உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
உங்கள் யாவரையும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. இது உங்களுக்கான உங்களுடைய நேரத்தில் உங்களை சந்திப்பதற்கு நம்முடைய தகப்பன் தந்திருக்கிற மாபெரும் கிருபைகளுக்காக நம்முடைய அன்பு சாமிக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றக்கூடிய சில காரியங்கள் உண்டு. அவைகளை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தகப்பன் விரும்புகிறார். அழகாக சொல்லப்படுகிறது. எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவென் என்னவென்றால், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறதை போல நீங்களும் இனி நடவாமல் இருங்கள். நல்லா கவனிச்சு பாருங்கள். மற்றவர்கள் தங்கள் வீணான சிந்தையில் நடக்கிறவர்களைப் போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அப்படின்னா ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீங்க கவனிக்கணும். நம்ம நிறைய பேரு இந்த எச்சரிப்பின் சத்தங்களை நாம் மறக்கிறோம். புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தைகள் அப்படின்னா என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கங்க. மற்ற நம்ம வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களோடு மற்றவர்களாக நம்ம ஒத்து போகாதபடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சாட்சி என்ன, அவர் நமக்கு மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை என்ன, அதை தான் நம்ம என்ன பண்ணுங்க கவனிக்கணும். கவனிச்சு பாருங்க. அப்படி நீங்க என்ன பண்ணக்கூடாதான், நீங்கள் இனிமேல் நடவாமல் இருங்க. இது வரைக்கும் நடந்திருக்கலாம், இனி உங்க வாழ்க்கையில என்ன பண்ணாதீங்க, அந்த மாதிரி வீணான காரியத்தையும் வீணானதையும் சிந்திக்காதீங்க. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே பரலோகத்துடைய மகிமைக்குரிய சிந்தனைகளாக தான் இருக்க வேண்டும். எப்படி ஒரு ஆத்துமாக்களை ரட்சிப்புக்கு கொண்டு வருகிறது, எப்படி ஒரு ஆத்துமாவை கிறிஸ்துடைய அன்புக்குள்ள கொண்டு வருகிறது, எப்படி ஒரு ஆத்துமாவுக்கு முன்பாக என் நடத்தைகள் சிந்தைகளை நான் வெளிப்படுத்தி காட்டுவது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுங்க, கிறிஸ்துவினுடைய சாயலாக கிறிஸ்துடைய அன்பின் ரூபமாக நாம் காணப்பட வேண்டும். உலகத்துல அவங்களா தப்பு செய்யறாங்க, நம்ம செஞ்சா என்ன? உலகத்துல அவங்களா பாவத்துல இருக்கிறாங்க, நம்ம பாவம் செஞ்சா என்ன? உலகத்துல அவங்களா கோபக்காரங்க இருக்கிறாங்க, நம்ம கோபக்காரங்களாக இருந்தா என்ன? உலகத்துல அவங்களா சினிமா பாக்குறாங்க, நம்ம சினிமா பார்த்தா என்ன? இப்படி உலகத்தினுடைய அவர்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, பேசக்கூடாது. அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, நடந்து கொள்ளக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். இதை இந்த விசுவாசி இப்படி நடக்கிறாங்க, ஆனா பார்த்தா எப்படி எல்லாம் நல்லா ஜெபிக்கிறாங்க அப்படின்னு நீங்க அவங்கள பார்க்காதீங்க. உங்க விசுவாசம் எப்படி, உங்க நடத்தைகள் எப்படி, உங்களுடைய அன்பு எப்படி, உங்களுடைய இரக்கம் எப்படி, இதைதான் தேவன் எதிர்பார்க்கிறார். இல்ல இந்த பிள்ளை, இந்த மகன் இப்படி இப்ப வெளியே பார்த்தா அவர் என்ன பண்றாரு, ஒரு கெட்ட மனுஷனா இருந்து உள்ள வந்து எவ்வளவு பயபக்தியா ஜெபிக்க, அப்ப நான் அப்படி இருக்கலாமே அப்படின்னு எண்ணத்தை என்ன பண்ணாதீங்க, கொண்டு வராதீங்க. அவங்களுக்காக நீங்க என்ன பண்ணணும், ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அவங்க சிந்தைக்குள்ள நம்முடைய சிந்தைகள் போயிடக்கூடாது, சரிங்களா? உங்க சிந்தை கிறிஸ்துடைய சிந்தையாக இருக்கணும். அது பூரண அழகுள்ள அழகின் ரூபமுடைய அருமையான நம் தகப்பனுடைய பரிபூர்ணமான அவருடைய அறிவு மாற்றலுடைய அந்த சிந்தைக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், அழகாக வேறுபட்டு வளர்றோம், சரிங்களா? யாரையும் ஒப்பிட்டு கம்பல் பண்ணி பேசாதீங்க. நீங்க ஒப்பிட்டு பேசினா உங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ ஒப்பிட்டு பேசுங்க. இல்ல உங்க ஊழியர்கிட்ட இருக்கக்கூடிய கிருபையின் அபிஷேகங்களை அதை தாண்டி மேலானது கிடைக்க ஒப்பிட்டு பேசுங்க. ஏன்னா நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். சக விசுவாசிகளை குறித்து நம்ம பொறாமை கொள்வதோ அவங்களுக்கு போட்டியாக என்ன பண்ணக்கூடாதுங்க, நெகட்டிவான நம்முடைய சிந்தைகளை மாற்றிக்கொள்ளக்கூடாது. நம் தேவ சிந்தை உள்ளவர்கள் எல்லா நெருக்கடிகளும் எல்லா உபதங்களையும் சந்தித்து பிரச்சனைகளை கையாண்டு அதை ஜெயிக்கிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது, சரிங்களா? இன்னைக்கு என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து மற்றவர்களுக்கு ஏற்றபடி நீங்கள் மாறாமல் கிறிஸ்துடைய அன்புக்கு ஏற்றபடி நடங்க. பல துர்குணமான ஆலோசனைக்கு செவி கொடுக்காதீங்க. சில நண்பர்கள் வீணான காரியத்தை அடிமைப்படுத்தும் போது அதுல போய் விழுந்து விடாதபடி சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். தகப்பன் தாமே உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.